நடு ரோட்ல ஒண்ணுமே இல்லாம வியாதிப்பட்டு கைவிடப்பட்டவன் தான் இந்த அப்துல் சலீம். போட்ட ஒரு பேண்ட்டு ஷர்ட் மட்டும்தான் என் லைஃப்ல லாஸ்ட். நான் இன்னைக்கு ஒரு சாட்சியா நிக்கிறேன். நான் சொல்றதுக்கு ஒரு சாட்சி வேணும் இல்லை, அது வீடியோ மூலியமா நான் எப்படிலாம் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் அது மூலியமா ஆண்டவர் உங்களோட பேசுவார்.
ஆபத்து நாளில் எனக்கு பதில் அளிப்பீர் வெகு விரைவில். ஆபத்து நாளில் கூப்பிடும் எனக்கு பதில் அளிப்பீர் வெகு விரைவில். என்னுடன் இருப்பீர், தப்புவிப்பீர், தலை நிமிர செய்திடுவீர். என்னுடன் இருப்பீர், தப்புவிப்பீர், தலை நிமிர செய்திடுவீர்.